ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSC எக்ஸாமுக்கு புதுசாக படிக்க வந்தவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அண்டு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வந்து புதுசாக இந்த TNPSC ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க, பிகினராக இருக்காங்க, இல்லை இது எக்ஸாமுக்கு எழுதலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா புதுசாக படிக்க வந்தவங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து பல மாதங்கள் வந்து ஆயிரும், சரிங்களா? அதை இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2024 ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படின்னு TNPSC ஃபீல்டுக்குள்ளே வந்து வரோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து என்ன எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணி எக்ஸாம் வந்து எழுத போகிறோம், என்ன எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது வேணும், சரிங்களா? நம்ம எல்லா எக்ஸாமும் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துட முடியாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா வந்து எந்த எக்ஸாம்லையுமே நம்மளால் சைன் அப்படிங்கிறது பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட எக்ஸாம் கூட வந்து எழுதலாம். ஆனால் ஏதாவது ஒரு எக்ஸாமை வந்து நீங்கள் மெயின் ஃபோக்கஸாக வச்சு வந்து எழுதணும். அதை வச்சுட்டு மற்ற எக்ஸாமை வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கலாம், சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ குரூப் 4 எக்ஸாம் அப்படின்னா வந்து அதில் ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். ஸோ அதில் 200 கேள்விகளில் எவ்வளோ மேக்ஸிமம் எடுக்க முடியுமோ அதை வச்சு தான் நமக்கு வந்து ஜாப் கிடைக்க போகுது. அந்த கேள்விகளில் மேக்ஸிமம் கேள்விகள் பள்ளி புத்தகத்துலேருந்து தான் இருக்க போகுது. இதே நீங்கள் குரூப் 1 குரூப் 2ன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது வந்து டிகிரி லெவல். ஸோ குரூப் 2வில் தமிழ் இருக்கும், அதில் மீதி இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து நமக்கு ஜெனரல் ஸ்டடீஸ் கேள்விகள் டிகிரி லெவலில் வந்து நமக்கு வந்து இருக்கும். குரூப் 1 பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டலாகவே தமிழ் இல்லாமல் மொத்தமாகவே 200 கேள்விகள் ஜென்ரல் ஸ்டடீஸ் மேக்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ இது குரூப் 1 குரூப் 2 ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிவிட்டு மெயின்ஸ்னு ஒரு ஏரியா இருக்குது, சரிங்களா? மெயின்ஸுங்கிறது ரிட்டன் டைப்பில் இருக்க போது அதுக்கான சிலபஸ் அப்படிங்கிறது வேறு, சரிங்களா? அப்போ குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 அப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கான பேட்டர்ன் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகுது, அந்த வே ஆஃப் அப்ரோச்சுங்கிறதும் சேஞ்ச் ஆகுது. அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு எக்ஸாம் நம்ம மெயின் ஃபோக்கஸ் கொடுக்கணும். இப்போ குரூப் 1க்கு படிக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம பிலிம்ஸ் படிக்கும் போதே வந்து மெயின்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கொஞ்சம் படிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் உங்களால் மெயின்ஸ் நல்லா அட்டம் கொடுக்க முடியுது. இதுதான் குரூப் 2க்கும் பிலிம்ஸ் படிக்கும் போதே மெயின்ஸ்க்கும் தேவையான விஷயங்கள் அப்பயிலிருந்தே கொஞ்சம் பேசிக்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுட்டு வந்தால் தான் அந்த டைமில் அந்த ஒரு 3-4 மாதங்கள் டைமில் நம்மளால் நல்ல அவுட்புட் அப்படிங்கிறது கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அப்போ எந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல தெளிவாக வந்து இருந்துக்கோங்க. என்ன எக்ஸாம் நம்மளால் நல்லா அவுட்புட் கொடுக்க முடியும், எதுக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவு வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கையில் இருக்க வேண்டிய இந்த எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னா நம்ம கையில் கட்டாயமாக இருக்க வேண்டிய 3 விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ்ஸு, ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், மூணாவது வந்து புக்ஸு. ஸோ சிலபஸும் அண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் நமக்கு TNPSC வெப்சைட்லேயே வந்து அவைலபிலிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன எக்ஸாம் படிக்கிறோமோ அதுக்கான சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த சிலபஸை ஃபஸ்ட்டு வந்து டீகோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? புதுசாக வரவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். யூடியூப் சேனல்ஸ்லேயே வந்து அந்த எக்ஸாமுடைய சிலபஸை வந்து போட்டிங்க அப்படின்னாலே வந்து நிறைய டீகோட் பண்ண வீடியோஸ்லாம் இருக்கும். நம்மளுமே அதுக்கான வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு டீகோட் பண்ணி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் புதுசாக எடுத்து வந்தோடனே வந்து நம்மளால் எல்லா கொஷினும் வந்து படிச்சிட முடியாது. ஆக்சுவலி நம்ம வந்து TNPSCயில் மற்ற எக்ஸாம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த எக்ஸாம்ஸும் வந்து நமக்கு படிக்க வேண்டியதாக தான் இருக்கும், சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் என்ன எக்ஸாம் வந்து படிக்கிறீங்களோ, இப்போ குரூப் 1ஓ குரூப் 2ஓ குரூப் 4ஓ இல்லை அதர் எக்ஸாமோ என்ன எக்ஸாம் வந்து படிக்கிறீங்களோ அதோடைய லாஸ்ட்டாக நடந்த கொஷின் பேப்பரை வந்து எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு அதில் எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் ஐடியா பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு புக்ஸு.
புக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து மெயின் சோர்ஸ் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து ஸ்கூல் புக்கு தான். இப்போ நமக்கு தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து 6லேருந்து 12th வரைக்குமான தமிழ் நியூ புக்கு அண்ட் 6லேருந்து 10th வரைக்குமான ஓல்டு புக்கு தமிழ் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். இதே நமக்கு சயின்ஸ் சோசியல் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு 6லேருந்து 10th வரைக்குமான சயின்ஸு சோசியல் வந்து தேவைப்படும். 11th 12த்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து political science, history and economics இந்த மூணு புத்தகமும் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? இது வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இது மூணுத்துக்குமே தேவைப்படும். குரூப் 1க்கு தமிழ் இல்லை, ஸோ தமிழ் தேவைப்படாது. குரூப் 2, குரூப் 4க்கு வந்து தமிழும் தேவைப்படும், மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? அதே மாதிரி குரூப் 1க்கு வந்து நமக்கு வந்து அவுட் ஆஃப்ல கொஞ்சம் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். பிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அவுட் ஆஃப்ல வந்து படிக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் ரெஃபரன்ஸ் புக்கும் வந்து ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கான என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே, என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கெலாம் தேவை அப்படிங்கிறது எல்லாமே அதுக்கான ஒரு வீடியோஸில் நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ குரூப் 1 மட்டும் மெயின் ஃபோக்கஸ் கொடுத்து படிக்கிறீங்கன்னா அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். குரூப் 1 பற்றி தெளிவாக வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ குரூப் 2, குரூப் 4க்கு வந்து குரூப் 2 பிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கும் குரூப் 4க்கும் வந்து ஸ்கூல் புக்கே போதும். ஸோ அதுக்கு நான் சொல்லியிருந்த இந்த புக்ஸ் எல்லாமே வந்து வாங்கி கையில் கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி குரூப் 1க்குமே வந்து பேசிக்காக ஸ்கூல் புக்கை ஓரளவு கவர் பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்குக்கே வந்து போகணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் கொஷின் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் நம்மளுடைய TNPSC வெப்சைட்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் நம்மளுமே வந்து டாபிக் வைஸாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளே வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக பிரித்து 2012லேருந்து நடந்த கேள்விகள் எல்லாமே டாபிக் வைஸாக வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ ஏதோ டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கை அந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் அந்த டாப்பிக்கை படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக ஒரு என்ன படிக்கணும், என்ன எக்ஸாமில் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியோட படிக்க முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது வந்து பேசிக்கான விஷயங்கள், இந்த மூணு விஷயங்கள். அதுக்கு அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கு படிக்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி. இப்போ ஸ்கூல் புக்கில் படிக்கணும் அப்படின்னா வந்து அந்த ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எக்கனாமிக்ஸ்க்கு என்னென்ன எங்கெங்கெல்லாம் படிக்கணும், என்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி நமக்கு தெளிவாக தெரியணும். ஸோ அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ வேர் டு ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளே வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன லெசன்லாம் படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே வீடியோ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன லெசன், என்னென்ன டாபிக்கு என்னென்ன லெசன்லாம் வந்து படிக்கணுங்கிறத எடுத்து ஒரு நோட்டில் அல்லது ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்ப மஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ஸ்டடி பிளான். ஸோ நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது வந்து எடுத்தோடனே நம்ம ஒரு ஆர்டரில் 6லேருந்து 12th வரைக்கும் ஆர்டராக நான் படிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சலாமான்னு கேட்டால் அப்படி படிக்கலாம். ஆனால் உங்களால் சரியான ஒரு ஆர்டரில் ஒரு ஃப்ளோவை வந்து படிக்க முடியாது. ஒரு வாரம் 4 நாள் 5 நாள் படிக்கணும்னா நம்மளால் வந்து ஒரு ட்ராக் பண்ண முடியாது. எவ்வளோ முடிச்சிருக்கோம், எவ்வளோ முடிக்கல, அல்லது கரெக்டான ஆர்டரில் படிக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாமே தெரியாது. ஏன்னா ஒரே சிலபஸ் டாபிக் இப்போ நம்ம ஜெனரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு இடங்களில் செதறி கிடக்கும். ஒரே டாபிக் 4-5 இடங்களில் செதறி கிடக்கும். ஸோ அதெல்லாமே ஒரே கம்பைல் பண்ணி படிச்சிங்கன்னா தான் உங்களால் ஒரு ஆர்டராக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அப்போ எப்படி நம்ம படிக்க போகிறோம், என்ன ஆர்டரில் படிக்க போகிறோம், ஏன்னா ஒரே சப்ஜெக்டாகவும் நம்மளால் படிச்சிட முடியாது. அப்போ சப்ஜெக்ட் மாற்றி மாற்றி கலந்து தான் நம்மளால் படிக்கணும். ஸோ அதுக்கு நம்மள்ட்ட ஸ்டடி பிளான் என்னென்னைக்கு எதை எதை படிக்கிறோம், அதே மாதிரி இதில் ரிவிஷன் அப்படிங்கிறது முக்கியம். அந்த ரிவிஷனும் இந்த ஸ்டடி பிளானுக்குள்ளே மஸ்ட்டாக இருக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ண உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குது, இதெல்லாம் பேஸ் பண்ண ஒரு ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு ஸ்டடி பிளான் போட தெரியல அப்படின்னா வந்து யூடியூப் சேனல்ஸ்லேயே நிறைய டெஸ்ட் பேச்சஸ்க்கான ஸ்டடி பிளான் எல்லாமே இருக்கும். இல்லை நிறைய ஸ்டடி பிளான்லாம் அவைலபிலிட்டி இருக்கும். அதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஓவர் கோத்ரூ பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து எது ஓவராலாக அதை பார்த்துட்டு அதில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோர்சஸ்லேயோ அல்லது டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை வந்து எடுத்துக்கிட்டு அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம், உங்களுடைய படிக்கக்கூடிய வேகத்தை பொறுத்து வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்டடி பிளானை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணி அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஏன்னா நம்ம கரெக்டான ஆர்டரில் படிக்கணும் அப்படின்னா ஸ்டடி பிளான் மஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அப்சர்வ். இப்போ படிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது, எடுத்தோடனே நம்ம வந்து டேரெக்டாக படிச்சிட முடியுமான்னு கேட்டால் டேரெக்டாக படிக்கும் போது நம்மளால் வந்து கரெக்டாக நம்ம வந்து படிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு கஷ்டம் வந்து கிடைக்கும். என்னால் சரியாக படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு கோ த்ரூ பண்ணுங்கள், ஒரு தடவை அப்சர்வ் பண்ணுங்கள், சரிங்களா? எப்படி அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம சிலபஸ் பார்த்துருப்போம், அண்ட் ப்ரீவியஸ் கொஷினை பார்த்துருப்போம், அண்ட் புக்ஸ் என்னென்ன படிக்கணும் அதுக்கான வேக்டர் ஸ்டடி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான புக், இப்போ வந்து 10th history book, 11th economics book, அதே மாதிரி ஒவ்வொரு புக்லையும் என்னென்ன பாடம் இருக்குது, அந்த பாடத்துக்குள்ள என்னென்ன சப்டாபிக் இருக்குது, என்ன எப்படி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஷினில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்வி வந்து இங்கே எப்படி வந்து ரெப்ளிகேட் ஆகிருக்கு, சிலபஸில் எப்படி கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸை பேஸ் பண்ணி கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கோ த்ரூ எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ணிங்கன்னா தான் ஒரு புரிதல் அப்படிங்கிறது வந்துடும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு ஃபியூ டேஸ் கூட எடுத்துக்கோங்க, 2-3 நாள் 4-5 நாள் கூட எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்கள். அந்த பேசிக்ஸ் என்னன்னு கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கோங்க. அந்த லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் சரியான அந்த ஒரு ஆர்டரில் வந்து படிக்க முடியும். ஸோ அப்சர்வேஷன் அப்படிங்கிறது, அப்சர்வ் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் ரொம்ப முக்கியம் படிக்கிறதுக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ படிக்கிறது வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே வரிசையாக படிச்சுட்டு போகலாமான்னு கேட்டால் அப்படி இல்லை. படிக்கும் போதே வந்து அந்த ரிவிஷன் அப்படிங்கிறது கட்டாயமாக ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் வரிசையாக நீங்கள் ஒரு 10 பாடம் இருக்குன்னா 10 பாடத்தை வரிசையாக நீங்கள் படிச்சுட்டு போகிறத விட ஃபஸ்ட்டு பாடம் படிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் ரெண்டாவது பாடம் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடத்தை ரிவிஷன் பண்ணிவிட்டு ரெண்டாவது பாடம் போங்க. அதேமாதிரி ஒரு 3 பாடம் 4 பாடம் அல்லது 5 பாடம் அந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா அதெல்லாம் ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது போங்க, சரிங்களா? உங்களுக்கு எப்போ வந்து ஒரு கம்ப்ளீட்டடாக ஒரு இது படித்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு தோணுதோ படித்தது வரைக்கும் தெளிவாக ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது போங்க. ஸோ ரிவிஷன் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்காக புதுசாக படிக்கிறவங்க மிஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? அது நீங்கள் கரெக்டாக ஸ்டார்டிங்லேருந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த படிக்கிறது எதுவுமே உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாது, சரிங்களா? வேஸ்ட் ஆகாது, மறந்து போகாது. அந்த ரிவிஷன் அப்படிங்கிறது பண்ணாதனால தான் நிறைய பேருக்கு வந்து அந்த மறந்து போகுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ ரிவிஷனுங்கிறது கட்டாயமாக வந்து பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களால், ஏன்னா நம்ம எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அப்போ மறக்கிறது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கலி இருக்கும். ஸோ அந்த ரிவிஷன் மூலியமாக மட்டும்தான் அந்த மறக்கிறத வந்து நம்மளால் தக்க வைக்க முடியும். ஸோ அது மறக்காமல் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை அன்னைக்கு நைட்டு வந்து மறக்காமல் ரிவிஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு என்ன படிக்கிறீங்களோ அந்த வாரத்தோட எண்டில் மறக்காமல் ரிவிஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு என்ன படிக்கிறீங்களோ அந்த மாதத்தோட எண்டில் மறக்காமல் ரிவிஷன் பண்ணிடுங்க. இதுக்குன்னே வந்து மாதத்துக்கு கடைசி ஒரு 2 நாள் அந்த மாதிரி வந்து ஒதுக்கிறீங்க. வாரத்துக்கு லாஸ்ட் ஒரு நாள் சண்டே அன்னைக்கு ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒதுக்கிறீங்கன்னா, அதே மாதிரி நைட்டு வந்து ஒரு 1 hour வந்து ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி ரிவிஷனுங்கிறது டெய்லியுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து அதுக்கு அடுத்தது படிக்கிறோம், ரிவிஷன் பண்ணுறோம், சரிங்களா? இதுக்கு அடுத்தது பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம்னா வந்து test practice. So test practice பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஒரு OMR ஷீட்டில் அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படிங்கிறனால டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது மஸ்ட்டு. இது ரெண்டு விஷயத்துக்கு நம்மளை ஃபாலோ பண்ணும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம கரெக்டாக தான் படிக்கிறோமா அப்படிங்கிறது எப்போ தெரியும்? ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான், ஓ 100க்கு நம்ம இவ்வளோ எடுத்திருக்கோம், அப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் வந்து கிடைக்கும். அதுக்கு ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிறது ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணி பார்க்கும்போது அப்போ இந்த மாதிரி கேள்வி வருது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி எங்கே தப்பு பண்ணுறோம், தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணுறோமா, தெரியாத கேள்வி எங்கே படிக்காம இருக்கோம், எல்லாமே நமக்கு இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸில் தான் வந்து தெரியும். ஸோ இது மஸ்ட்டாக வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணலான்னா, இப்போ உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்து நிறைய free test, free question papers எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் ஒரு ஆர்டராக ஒரு ஃப்ளோவாக வந்து எல்லா இதுலையும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு பெய்டு டெஸ்ட் சீரிஸ் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த பிளான் வந்து பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பெய்டு சீரிஸ் கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மஸ்ட்டாக TNPSC வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கும் வந்து எக்ஸாம் கொஷின் பேப்பர் நடத்திருப்பாங்க இல்லையா, அந்த கொஷின் பேப்பர் லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம் கொஷின் பேப்பர்லாம் வந்து எடுத்து வச்சு நீங்கள் பார்க்காத கொஷின் பேப்பர்லாம் எடுத்து வச்சு ஒரு மார்க் டெஸ்ட்டாக வந்து நிறைய எழுதி பாருங்க, சரிங்களா? ஏன்னா TNPSC original question பேப்பர்லாம் எடுத்து எழுதி பார்க்கும்போது தான் அந்த ஒரு ஃபீலுக்கு நம்ம வந்து எவ்வளோ கொஷின் நம்மளால் அட்டன் பண்ண முடியுது இதெல்லாமே வந்து நமக்கு தெரியும். ஸோ நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதுறீங்களோ அதோடைய லெவல் ஆஃப் டிகிரி லெவல்னா டிகிரி லெவல், 10th லெவல்னா 10th level அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 10th standard level தான். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 10ஆம் வகுப்பு தரம் தான். இது மட்டும் ஜென்ரல் சைஸ் மட்டும் தான் வந்து டிகிரி லெவல் அல்லது 10ஆம் வகுப்பு தரம், 12ஆம் வகுப்பு தரம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு உங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி நான் கொஷின் பேப்பர் எடுத்து வச்சு மார்க் டெஸ்ட் வந்து மறக்காமல் வந்து எழுதி பாருங்க. ஸோ இது வந்து உங்களை பயங்கரமாக வந்து பூஸ்ட் பண்ணும் உங்களுடைய மார்க், சரிங்களா? ஸோ இது ரொம்ப மஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து எல்லாத்தையும் ஓரளவு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக அப்பக்கப்போ படிக்கும் போதும் சரி, இல்லை படித்து முடிக்கும் போதும் சரி, நீங்கள் வந்து என்னென்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாமே பண்ணுறோமா அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க, சரிங்களா? ஏதோ ஒரு அகாடமி ஜாயின் பண்ணி படிக்கிறோம் அல்லது ஏதோ ஒரு யாரோ சொன்னாங்க அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறோம், இல்லை 6லேருந்து வரிசை எல்லாத்தையும் படித்து முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம படிக்கிறது எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு வேணும். அது எப்போ தெளிவு கிடைக்கும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் தெளிவாக இருக்கும்போது, சிலபஸில் தெளிவாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் அந்த தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்ம என்னென்ன படிக்கிறோம், இந்த இந்த பாடங்கள் கேள்விகளாக கேட்கப்படுமா அல்லது அதுக்குள்ளே நம்ம என்னென்ன படிக்கிறோம் அந்த விஷயங்கள் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கா. இப்போ ஒரு பெரிய பாடம் இருக்கும், ஆனால் அந்த பாடத்துக்குள்ளே இருக்க எல்லாமேலாம் எக்ஸாமில் கேள்வி கேட்டுற மாட்டாங்க, சரிங்களா? அவங்க TNPSC பார்த்தீங்கன்னா ரெஃப்ளெக்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் பாயிண்ட்டை தான், ஒரு டைப் ஆஃப் கொஷினை தான் வந்து கேட்பாங்க. அப்போ இந்த சிலபஸ் டாபிக் என்னென்ன சிலபஸ் டாபிக் கேட்பாங்க, அந்த சிலபஸ் டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அதுக்குள்ளே என்னென்ன பாயிண்ட்ஸை வந்து மெயினாக கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிறோமா அப்படிங்கிறத அப்பைக்கு அப்பை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ படிக்கிற எல்லாருக்குமே வந்து நம்ம படிக்கிறோம் எவ்வளோ மார்க்குக்கு எழுதணும். இப்போ குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 200 கேள்வி, அதே மாதிரி தான் குரூப் 2 ப்ரிலிம்ஸ், குரூப் 1 ப்ரிலிம்ஸ் எல்லாமே 200 கொஷின் அப்படின்னா ஸோ அதில் நம்ம எவ்வளோ கொஷினை தாண்டணும் அப்படிங்கிற அந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி காமனாக வந்து வரும். ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் வந்து அதை நினச்சி நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணாம். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்னென்னா நம்ம எழுதக்கூடிய எக்ஸாமுடைய டிஃபிகல்ட்டி லெவல் இருக்கு இல்லையா, குரூப் 4க்கு நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம் இந்த எக்ஸாம் எழுதுறோம்னா இதோட டிஃபிகல்ட்டி லெவல்னு ஒன்று இருக்கும். இதுக்கு முன்னாடி இயரில் வந்ததுக்கு அதுக்கான டிஃபிகல்ட்டி லெவல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸாமுடைய வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே பொறுத்து வேக்கன்சி, டிஃபிகல்ட்டி லெவல், எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, இது எல்லாத்தையுமே பொறுத்து வந்து இந்த ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக எவ்வளோ கட் ஆஃப் லாஸ்ட் எக்ஸாமில் இருந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் கட் ஆஃப் நினச்சி ரொம்ப நீங்கள் யோசிக்கிறது வந்து தேவையில்லை. இப்போ குரூப் 1 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து இதுக்கு முன்னாடிலாம் நமக்கு 1:50 ரேஷியோவில் இருந்துச்சு. ஆனால் இப்போ 1:20 ரேஷியோ தான். இப்போ அதே மாதிரி வேகன்சியும் இந்த தடவை வந்து கம்மியாக தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ கட் ஆஃப் கட்டாயமாக வந்து அதிகமாக இருக்க தான் போகுது. ஒரு 150 160க்கு மேலே இருந்தால் தான் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி குரூப் 2 பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக 150க்கு இருந்தாலே கிடச்சிச்சு. ஆனால் இப்போ 5500 வேகன்சி கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து 1300 ப்ளஸ் வேகன்சி தான் வந்து இருக்குது. ஸோ அப்போ ஒரு 160 ப்ளஸ் எடுத்திருந்தால் நமக்கு வந்து கிடைக்குது. இது வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு பிசி கேட்டகரியில் ஒரு எம்பிசி கேட்டகரியில் இருக்கவங்க ஒரு ஆவரேஜான கேட்டகரி, மற்ற எந்த ரிசர்வேஷனும் இல்லாமல் சொல்கிறேன். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வந்து இந்த ரிசர்வேஷன் பொறுத்தும் வந்து சேஞ்ச் ஆகும், சரிங்களா? ஒவ்வொரு கேட்டகரி, கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் சேஞ்ச் ஆகும். அண்ட் அதர் ரிசர்வேஷன், பிஎஸ்டிஎமாக இருக்கலாம், உமன்ஸ் ரிசர்வேஷன், மற்ற சில ரிசர்வேஷன், அந்த மாதிரி வந்து எல்லாத்த பொறுத்தும் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஜஸ்ட் வந்து லாஸ்ட் இயர் என்ன எக்ஸாம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். என்ன வேகன்சிக்கு என்ன டிஃபிகல்ட்டி லெவல் கொஷின் பேப்பர் இருக்குது, என்ன மாதிரி கட் ஆஃப் இருந்திருக்குங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதை வச்சு இந்த தடவை இப்படி இருந்தால் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் ரொம்ப உள்ளே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் வந்து லாஸ்ட் ஒரு 175 அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு சேஃப் ஜோன். எந்த கேட்டகரியில் இருந்தாலும் நமக்கு வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சேஃப் ஜோன். அதுவுமே வந்து இந்த கொஷின் பேப்பருடைய ஸ்டாண்டர்ட் எல்லாமே பொறுத்து தான் இருக்குது. ஒரு ஆவரேஜாக 175+ எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக எந்த ஒரு கேட்டகரியில் இருந்தாலும் நமக்கு வந்து கிடச்சிரும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே டைப்பிஸ்ட்டு, அதர் கேட்டகரிஸ் எல்லாத்துக்குமே சேஞ்ச் ஆகும், சரிங்களா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது. இப்போ நம்ம எக்ஸாம் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் படிக்கிறது மட்டும் வந்து இதில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணிடாது. ஏன்னா நம்ம ஓட போகிறது வந்து 100 மீட்டர் ரேஸ் அப்படிங்கிறது இல்லை, ஒரு மாரத்தான் மாதிரி ஒரு 6 மாதம், 8 மாதம், 10 மாதம் இந்த எக்ஸாமோட ஜர்னி அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? ஒரு எக்ஸாம் எழுதி முடிச்சு, அதுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிற விஷயங்கள், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து அதுக்கப்புறம் படித்து, அதுக்கப்புறமேட்டு எக்ஸாம் எழுதி, அதுக்கப்புறமேட்டு ரிசல்ட் வர வரைக்கும் இந்த ஜர்னி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இதில் எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்க ஜர்னி தான் ரொம்ப முக்கியமான ஜர்னி. இந்த ஜேர்னியில் வந்து கட்டாயமாக நம்ம எல்லா டைம்லையும் கரெக்டாக ஒரு மோட்டிவேஷனாக ரொம்ப சூப்பராக அப்படி இருப்போமான்னு கேட்டால் அப்படி இருக்க மாட்டோம். ஒரு டைம் ஹை இருக்கும், ஒரு டைம் லோ இருக்கும், டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக கொண்டு போய் படிக்கணும் அப்படின்னா வந்து கட்டாயமாக அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் மோட்டிவேஷனை வந்து வெளியே தேடுவாங்க. வெளியே கட்டாயமாக நம்ம தேடக்கூடாது. செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நமக்குள்ளே கட்டாயம் இருக்கணும், சரிங்களா? இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ நமக்குள்ளே தான் வந்து இருக்கணும். ஸோ இந்த செல்ஃப் மோட்டிவேஷன் எப்போ நம்மளை எப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து முதல்ல நம்ம எந்த ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னாலும் இந்த ஒரு எக்ஸாம் எவ்வளோ நமக்கு இம்பார்ட்டன்ட், நம்ம லைஃப்பில் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட், இந்த எக்ஸாம் எழுதி நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணும்போது என்ன சேஞ்ச் ஆகும் நம்ம லைஃப்பில், நம்மளோட சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமாக பேடாக வந்து இருக்கலாம். ஸோ நம்ம சுச்சுவேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு எக்ஸாம் வந்து பார்க்கலாம். இல்லைனா நமக்கான ஒரு அங்கீகாரம்ங்கிறது கிடைக்காம இருக்கலாம். நமக்கு இந்த ஒரு எக்ஸாம் நமக்கான மரியாதை கொடுக்கலாம், நமக்கான எக்கனாமிக்கல் நீடை வந்து பூர்த்தி பண்ணலாம், அல்லது நம்மளுடைய ஃபேமிலியை சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுடைய இந்த ஒரு எக்ஸாம் என்ன சேஞ்ச் பண்ணும் உங்கள் லைஃப்பில், எதுக்கான இந்த எக்ஸாம் எழுதுறீங்க அப்படிங்கிற அதில் தெளிவாக வந்து இருந்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அது நெகட்டிவான பீப்புளாக இருக்கலாம், நெகட்டிவான எந்த ஒரு நியூஸாக இருக்கலாம், எல்லாத்தையுமே வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஸோ நீங்கள் ஸ்டெடியாக இருங்க. ஸோ செல்ஃப் மோட்டிவேஷன், அதாவது என்னால் முடியும், கட்டாயமாக என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. வெளியே தேடாதீங்க, கட்டாயம் வெளியே வந்து மோட்டிவேஷனை தேடாதீங்க. உங்களுக்குள்ளே தான் இருக்குது, உங்களுக்குள்ளே அதை அந்த வந்து தேடுங்க. உங்களை நீங்கள் தெளிவாக மைண்ட் செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து கட்டாயமாக வந்து வேறு யார் வந்து இது பண்ணாலும் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு அது வந்து பிரதிபலிக்காது, சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்ட்ராங் மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஒரு எக்ஸாமுடைய ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களை வந்து பாதிக்கிற மாதிரி வந்து வரும். இந்த எக்ஸாமே சரியாக நடக்காது, இதில் வந்து ஃபோர்ஜரி பண்ணி உள்ளே போயிடுவாங்க, அல்லது வந்து இதோடைய வேகன்சி ரொம்ப கம்மியாக வரும், வேகன்சி ரொம்ப சரியில்லாமல் வருது, அல்லது எக்ஸாம் ரொம்ப தள்ளி போகுது, எக்ஸாமே நடக்காது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரலாம். அது மாதிரி இது மாதிரி நெகட்டிவான நியூஸஸ் வந்து வரலாம், அல்லது உங்களை பாதிக்கிற மாதிரியான நியூஸஸ் வந்து உங்களை பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாம். இந்த எக்ஸாம் படிக்கிற ஒன்றெல்லாம் கிளியர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை நமக்கே தோணலாம், நம்ம சரியாக படிக்கிறோமா, இல்லை காம்படிஷன் ஹெவியாக இருக்குது, இவ்வளோ லட்சம் பேர் வந்து எழுதுறாங்களே, இல்லை நம்மளால் வந்து சரியாக படிக்க முடியல, கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம் வரைக்குமே நிறைய விஷயங்கள் வந்து வரும். ஸோ என்ன வந்தாலும் நான் இந்த எக்ஸாமை கட்டாயமாக கிளியர் பண்ணுவேன், இந்த எக்ஸாமில் எனக்கு ஒரு ஜாப் வந்து உண்டு அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் வேணும். ஸோ எக்ஸாமுக்கு படிக்கிற திறமை மட்டும் போதாது, அதை தாண்டின இந்த TNPSC எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ராங் மைண்ட் செட் யாருக்கு இருக்கோ அவங்களால தான் அந்த கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்க முடியும். ஸோ அது மறக்காமல் வந்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு விஷயங்கள், லாஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு விஷயங்கள் இருந்தால் தான் நம்மளால் படிக்கிறது, ஸோ அதை ரிவிஷன் பண்ணுறது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் இதெல்லாமே நம்மளால் பெஸ்ட்டாக பண்ணி நல்ல ஒரு அவுட்புட் அப்படிங்கிறது கொடுக்க முடியும். ஸோ லாஸ்ட்டு சொன்ன விஷயங்கள் மறந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு டைம் சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 அல்லது வேறு சில எக்ஸாமா, என்ன எக்ஸாம் தெளிவாக இருங்க. ஒன்றுக்கு மட்டும் மெயின் ஃபோக்கஸ், மற்ற எக்ஸாமை ட்ரை பண்ணலாம், ஆனால் ஒன்றுக்கு மட்டும் மெயின் ஃபோக்கஸ். ரெண்டாவது syllabus, previous year question books, இது கட்டாயமாக உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய விஷயம். And where to study, study plan அப்படிங்கிறது கட்டாயமாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கணும். அண்டு அப்சர்வ் பண்ணி ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அண்டு படிக்கும்போது கட்டாயமாக ரிவிஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ படிக்கும் போதே ரிவிஷன் அப்படிங்கிறது கூடவே வந்து வச்சுக்கோங்க. அண்ட் ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மறந்துடாதீங்க. இது இருந்தால் மட்டும் தான் நம்மளால் கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், ஸ்ட்ராங்காக கிளியர் பண்ண முடியும். ஸோ அடுத்தது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிறோமாங்கிறத ஒவ்வொரு டைமும் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் கட் ஆஃப் நினச்சி ரொம்ப பேனிக் ஆகிக்காதீங்க. கட் ஆஃப் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க வேணாம். இந்த லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமோடைய கஷ்டத்தை வச்சு நீங்கள் இப்போ எவ்வளோ இருக்குங்கிறத ஒரு புரிதல் மட்டும் வந்து வச்சுக்கோங்க, அது போதுமானது. அண்ட் செல்ஃப் மோட்டிவேஷன், ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் கட்டாயமாக நமக்கு இருக்கணும். ஸோ இது இருந்தால் மட்டும் தான் நம்மளால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டும் நம்ம கட்டாயமாக வந்து உங்கள் கூடவே வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் நம்ம அகாடமியோட நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் அப்படின்னா வந்து அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.